வெறுமன மனக்கவலை மாற்றல் அரிதுங்கிறத மட்டுமே பிடிச்சக்கூடாது, அது வந்து பொருந்தாது. நம்முடைய ஆள்காட்டி விரலை கண் அருகே மிக அருகே வைத்து கொண்டால் உலகத்தினுடைய காட்சிகளெல்லாம் மறைக்கப்படும். அப்படியே கண்ணை திறக்கிற மாதிரி இருந்தது அவர் சொன்ன ஒரு கருத்து. எதில் ஒன்றிலும் கலங்காமல் இருக்கிற மனோபாவம் இருக்கு பாருங்க, அது வந்து கவலையை சின்னதாக்கும். ஒரு செல்போன் தொலைஞ்ச அன்னைக்கு உங்களுடைய மனநிலை என்ன? ஒரு வாரம் கழிச்சு அதனுடைய மனநிலை என்ன? ஒரு மாதம் கழிச்சு, ஆறு மாதம் கழிச்சு அதனுடைய நிலைமை என்ன? என் அருமை poongaatru நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் லேனா தமிழ்வாணன். நீங்கள் எல்லாம் உற்சாகமாக இருக்கீங்களா? என்னுடைய வழக்கமான கேள்வி. உற்சாகம்தான் வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். உற்சாகம் என்பது அனைத்தையும் மறந்து இருப்பது தான். அப்போ தான் உற்சாகம் வரும். ஊக்கம் தருவனவாக நம்ம ஒவ்வொற்றையும் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் நான் வந்து ரொம்ப உங்களெல்லாம் கேட்டுக்கொள்வது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பரிந்துரை செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுறவங்க லைக் போடுங்க, எல்லாத்த விட கமெண்ட் போடுங்க. அதை நான் ரொம்ப மதிக்கிறேன். வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாரு, மனக்கவலை மாற்றல் அரிது. நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? மனக்கவலை மாற்றல் எளிது அப்படின்னு கொடுத்துருக்குறேன். அட, வள்ளுவரெல்லாம் மறுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய ஆளா? அவரெல்லாம் எப்படி நீங்கள் மறுக்க போச்சு? என்ன அதுக்கான பதில் வாதமாக நீங்கள் என்ன வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதாவது அவனோட ஒப்பிட முடியாத அளவிற்கு இருக்கிறவனுடைய தாழ், அதாவது காலடி பணிந்தால் ஒழிய உங்களுக்கு மனக்கவலை மாற்றல் அரிதுன்னு சொல்றார். இந்த குறள் வந்து நுணுக்கமான குறள். அவனை அடிபணியுங்க, அப்போதான் உங்களுக்கு மனக்கவலை மாற்றல் அரி மாற்றல் எளிது அப்படின்னு சொல்ல வர்றார். எனவே வெறுமன மனக்கவலை மாற்றல் அரிதுங்கிறத மட்டுமே பிடிச்சக்கூடாது, அது வந்து பொருந்தாது. அதை மேலே இருக்கிற வரி ஈற்றடி மட்டுமே பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அர்த்தம் வேறு, மேலடியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மனக்கவலை மாற்றல் அரிது என்பதற்கு நேர்மாறான பொருளை தான் அவர் வந்து நமக்கு சொல்கிறார். இந்த குறளை ஆழ்ந்து படிக்கிறவங்க பல உண்மைகளை வந்து ஒத்துக்கொள்வாங்க. மனக்கவலை மாற்றல் எளிது என்பதை தான் அவர் சொல்லாமல் சொல்கிறார் என்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். வெறும் இரண்டாவது வரியை மட்டுமே நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். பல நேரங்களில் தேடி பொருள் கொள்வது என்று சொல்வார்கள். அது tamil இலக்கியம் படித்தவங்களுக்கு அது தெரியும். முழு குறளும் என்ன சொல்லுது அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ சிவயோகியார் என்கிறவர் ஒரு அருமையான உரை சொல்லுகிறார் இதற்கு. நிகரற்றவனின் நிழலை அடைகிறவனுக்கு மனக்கவலை மாற்றல் எளிது என்று சொல்லாமல் அவர் சொல்லுகிறார். எனவே இறைவனின் திருவடியை சேராதவர்களுக்குத்தான் மனக்கவலை மாற்றல் அரிது என்பதாக அவர் சிவயோகியார் வந்து பொருள் கொள்ளும்படி சொல்கிறார். நம்ம இதிலே திரும்ப திரும்ப உழல வேண்டாம், கொஞ்சம் வெளியில் வருவோம். மனக்கவலை மாற்றல் எளிது என்று மிகச் சுலபமாக சொல்லிட்டீங்க, அப்படி என்ன, அது எப்படி சாத்தியம், அது எப்படி மனக்கவலையெல்லாம் மாற்றல் எளிதாக இருக்க முடியும்னா, சில மதங்கள் என்ன சொல்லுதுன்னா, மரணத்தை கூட நீங்கள் வந்து ஒரு தத்துவார்த்தமாக பார்க்கணும், அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது, இது வந்து இறைவனுடைய அழைப்பு, இப்போ உலக துன்பங்கள்லேருந்து அவன் விடுபடுறான், அதுக்காக நீங்கள் ஆறுதல் அடையுங்க என்று சொல்லுகிறது. சில மதங்களில் மரணம் ஏற்பட்டால் அழவே மாட்டாங்க. ஏன்னா அது அழக்கூடாது, அது வந்து அந்த அவனுடைய இறைவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளணும் என்பதாக அந்த மதங்கள் வந்து சொல்லுகின்றன. ஆனால் இந்து மதம் நீங்கள் அழுது அழுது உங்களுடைய சுமையை தீர்த்துக்குங்க, அந்த சோகத்தை எல்லாம் கண்ணீர் வழியே கரைச்சி தரையில் விட்டுருங்க, தொடச்சிக்குங்க அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு கோணத்தில் சொல்லுது. ஒரு முறை பட்டினத்தடிகள் திருவொற்றியூரில் நடந்து அப்படியே சாலை வழியாக போயிட்டுருக்கிறாரு. அங்கே தான் அவர் இறுதியாக அடக்கமானார், உங்களுக்கு தெரியும். அப்படி போயிட்டுருக்கிற போது ஒரு வீட்டில் வந்து பெரிய அளவில் அழு அழுகுரல் கேட்குது. உடனே ஒரு ஆர்வத்தில் போய் எட்டி பார்க்குறாரு. அது அவருடைய நேசருடைய பக்தருடைய வீடாக இருக்கலாமோ என்னவோ தெரியல. அவர் போய் பார்க்குறாரு. பார்த்தா ஒரு இளைஞன் இறந்து கிடக்கிறான். எவ்வளோ பெரிய துன்பம்! நாம் பார்க்க நம்முடைய தலைமுறை இறந்து கிடப்பது என்பது பெரிய துன்பம் அல்லவா அந்த குடும்பத்துக்கு. அப்படியே அவங்க அழுகிறாங்க, அவ்வளோ ஓலமிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இவரும் கண்ணீர் ஊக்குறார். பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னது இது, ஒரு சன்னியாசி துறவரம் பூண்டவர் மரணத்துக்கு போய் அழுவதாவது, என்ன சாமி நீங்களே கலங்குறீங்களே அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க எல்லாரும். உடனே பட்டினத்தடிகள் சொல்கிறாரு, எனக்கு இந்த அழுகையோ கண்ணீரோ உங்களை பார்த்து தான் வந்துச்சு. நாளைக்கு சாக போகிற நீங்கள் இறக்கப்படுறீங்களே, அதுக்காக அழுகிறீங்களே, அதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது என்று சொன்னார் என்று சொல்வார். எனவே மரணம் கூட தத்துவார்த்தமாக பார்க்கப்படக்கூடியது. அது கூட சமாதானத்துக்கு ஏதோ விஷயம் இருக்குன்னு சொன்னால் மற்ற கவலைகளெல்லாம் எம்மாத்திரம், அதாவது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது என்று. நம்முடைய ஆள்காட்டி விரலை கண் அருகே மிக அருகே வைத்து கொண்டால் உலகத்தினுடைய காட்சிகளெல்லாம் மறைக்கப்படும். கொஞ்சம் தள்ளி பிடிச்சிங்கன்னா அது ஒரு ஆள்காட்டி விரல், அவ்வளோதான். இன்னும் தொலை தூரத்தில் பிடிச்சிங்கன்னா அது ஒன்றுமே இல்லை.
கவலையையும் இப்படித்தான் நான் ஒப்பிடுறேன். கவலை நிகழ்ந்த அன்னைக்கு, அந்த சம்பவம் நிகழ்ந்த அன்னைக்கு அது ஒரு மாதிரி உலகத்தையே மறைக்கிற மாதிரி எல்லாவற்றையும் ஆக்கிரமிச்சு இதுதான் பெருசாக தெரியும். ஒரு வாரம் கழிச்சு அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு மாதம் கழிச்சு எப்படி பார்க்குறீங்க? ஆறு மாதம் கழிச்சு எப்படி பார்க்குறீங்க? ஒரு செல்ஃபோன் தொலைஞ்ச அன்னைக்கு உங்களுடைய மனநிலை என்ன? ஒரு வாரம் கழிச்சு அதனுடைய மனநிலை என்ன? ஒரு மாதம் கழிச்சு, ஆறு மாதம் கழிச்சு அதனுடைய நிலைமை என்ன? எல்லாம் கேட்பாங்க, என்ன அந்த செல்ஃபோன் என்னாச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஐயோ அதெல்லாம் தொலைஞ்சு போச்சு, தெரியாது அவங்களுக்கு, நான் வேற வாங்கிட்டேன். இந்த சிரிப்பு ஏன் முதல் நாள் வரமாட்டேங்குது? எல்லாம் நம்ம நெருக்கி பிடிச்சி பார்க்கறனால தான். தொலை தூரத்தில் வச்சு பாருங்கள், கவலைகளை வந்து நம்மளால் மறக்க முடியும். மனக்கவலை மாற்றல் எளிது. இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். செங்கல்பட்டில் ஒரு திருமணம் நடந்தது. என்னுடைய நண்பருடைய மகன் திருமணம். அதில் தவறுதலாக ஏதோ பல்லி விழுந்துருச்சா என்னன்னு தெரியாது, உணவு வந்து விஷமாயிருச்சு. நானும் சாப்பிட்டேன், நான் லிமிட்டாக சாப்பிட்டதுனால நான் தப்பிச்சேன். அதில் ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த தந்தை, அதாவது மணமகனுடைய தந்தையை நான் பார்க்க போனேன். ஏன்னா நடந்த சம்பவம் நடக்கும் மறுநாள் மறுநாள் அது நடக்குது. ஒவ்வொருத்தராக உள்ளேருந்து ஆஸ்பத்திரிலேருந்து செய்தி வந்துக்கிட்டே இருக்கு, இறந்து போயிட்டாங்க இறந்து போயிட்டாங்கன்னு. ஆனால் அப்படியே அவர் குத்துக்கெல்லாம் உட்காந்துருக்காரு. அவருக்கு நான் கேட்டேன், எப்படி சார் இவ்வளோ பெரிய துன்பத்தை உங்கள் வீட்டில் நடந்தது, உங்கள் உறவினர்கள்லாம் ஒவ்வொருத்தராக இறந்து போகிறாங்கன்னு செய்தி வந்துக்கிட்டே இருக்கு, எப்படி சார் அதை தாங்குறீங்கன்னா? என்ன பண்ண சொல்கிறீங்க, நானும் மனசை இழந்துட்டேன்னா எல்லாமே போச்சு. இப்போ எல்லாருக்கும் தைரியமாக நான் தான் தைரியம் சொல்லிட்டு இருக்கேன், நானே கவலைப்பட்டு நானே வந்து தைரியம் இழந்துட்டேன்னா என்ன ஆகிறதுன்னு சொன்னார். அப்படியே கண்ணை திறக்கிற மாதிரி இருந்தது அவர் சொன்ன ஒரு கருத்து. எதில் ஒன்றிலும் கலங்காமல் இருக்கிற மனோபாவம் இருக்கு பாருங்க, அது வந்து கவலையும் சின்னதாக்கும். அப்படியே ஏறி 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 அது மேலே உட்கார்ந்து ஆதிக்கம் செலுத்த பார்க்க, we should not become the victim of the situation, we should become a master of the situation. இந்த கோணத்தில் கவலையை பார்க்க கற்றுக்கொண்டால் மனக்கவலை மாற்றல் எளிது என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.